வேண்டும். இரண்டாவது உனக்கு உள்ள உரிமை என்ன? நீ யாரை விரும்ப மாட்டீர்களோ, நீங்கள் ஆண்களே, உங்களுக்கு யாரை பிடிக்காதோ அவர்களை உங்கள் வீட்டிற்குள்ளே அவர்கள் அனுமதிக்க கூடாது. பெண்கள் செய்ய வேண்டியது, கணவனுக்காக பெண்கள் செய்ய வேண்டிய கடமை என்ன? இந்த ரெண்டு தான் கண்டிப்பா செய்யணும். இந்த ரெண்டு செய்யாட்டி தான் நீ கேட்கணும். இந்த ரெண்டுல மாற்றம் செஞ்சாதான் உனக்கு கண்டிக்கிற உரிமையே வருதுங்கிறாங்க. எந்த ரெண்டு? உன்னுடைய படுக்கையில அடுத்தவனுக்கு இடம் கொடுக்க கூடாது, உனக்கு பிடிக்காத ஆள வீட்டுக்குள்ள ஏத்தக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்துல நீ கவனமா இருக்கணுங்கிறது பெண்கள், உங்கள் பெண்களிடத்துல ஆண்களுக்கு இருக்கிற உரிமை என்று சொன்னார்கள். அப்ப அவங்களுக்கு என்ன உரிமை? அலா அறிந்து கொள்ளுங்கள், வஹக்குஹுன்ன அலைக்கும், பெண்களுக்கு உங்களிடத்தில் இருக்கிற உரிமை என்ன தெரியுமா? அன் துஹசினு இலைஹின்ன ஃபீ கிஸ்வத்திஹின்ன வ தஆமிஹின்ன, அவர்களுக்கு கொடுக்கிற ஆடையில, அவர்களுக்கு கொடுக்கிற உணவுல சிறப்பாக செய்ய வேண்டும். எவ்வளவுக்கு உனக்கு சிறப்பா செய்ய முடியுமோ. வட்டி கட்டின கஞ்சனா இருந்துராத. நீ ஒண்ணுட்ட உள்ள உரிமை என்ன? உன்ட என்னத்த உரிமையை கேட்கலாம், எடுத்து கொடு. ஒழுங்கான புடவை 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்களே, 3000 ரூபாய்க்கு பட்டு புடவை தான் கேட்கலாம், உரிமையோட கேட்கலாம். உரிமை இருக்கு அவளுக்குங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவளுடைய உணவுலையும் அவளுக்கு தருகிற ஆடையிலையும் நீங்கள் சிறப்பான முறையில செய்ய வேண்டும். சிறப்புக்கு Quran ல இலக்கணம் இருக்குது. அலல் மூசி கதுருகு அலல் முக்குத்திரு கதுருகு. வசதி உள்ளவனுக்கு அவனுக்கு ஏற்றவாறு, ஏழைக்கு வந்து அவனுக்கு ஏற்றவாறு. அதுக்காக பிச்சைக்காரனுக்கு வாக்கப்பட்டுட்டு பட்டு புடவை கேட்கக்கூடாது. அவனுக்கு சக்தி இருக்குன்னு தெரியும் பொண்டாட்டிக்கு, அவனுக்கு அந்த சக்தி இருக்குன்னு தெரியும் பொழுது அவன் கஞ்சத்தனம் பண்ணான்னு சொன்னா உரிமையோட கேட்கலாம், கேட்டா கொடுக்கணும். கேட்கலாம் மட்டும் இல்ல, எதை கேட்கலாம்னு Islam சொல்லுதோ நீ கொடுக்கணும் இருக்குது. நீ பாட்டுக்கு பொத்தி பொத்தி பூட்டி மறைச்சு வச்சுக்கிற இயலாது. உன் மனைவி எனக்கு இது சிறந்தது வேணும், உனக்கு இருக்கல எதுக்கு சேமிச்சதுக்கு வைக்கிற, நான் அணிஞ்சு பார்க்க போறேன், நான் அழகுபடுத்திக்கிற போறேன், அதனால எனக்கு ஆடை அணிகலன் சோறு கொடு, ஒழுங்கா கொடு அப்படின்னு கேட்கிற. ஒரு பணக்கார வீட்டுல வாக்கப்பட்ட ஒரு பெண்ணு தனம் எனக்கு கறி வாங்கி கொடுத்தா வாங்கி கொடுக்கணும். ஏன்? அவன் வசதி இருக்குது, அந்த சக்தி இருக்குது. அப்ப அந்த மாதிரியான உணவு உடைகள்ல சிறப்பு துகுசினுங்கிறாங்க, சிறப்பான முறையில நீங்கள் செய்ய வேண்டும். சிறப்புனா என்ன அவர்கிட்ட கேட்கணும், சிறப்பா இருக்கு சார், நல்லா இருக்கு, என்ன குறை எனக்கு இல்ல என்று சொல்ற அளவுக்கு நீங்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உரிமைகளை நமக்கு சொல்றாங்க இந்த ஹஜ்ஜத்துல் விதால. அதே நேரத்தில் ஏற்கனவே ஒரு அனுமதி கொடுத்திருந்தாங்க. என்ன அனுமதி? மனைவிமார்கள் கணவன் ஒழுங்காக தரவில்லை என்று சொன்னால் அதை எடுத்து செலவு பண்ணலாம் ஏற்கனவே அனுமதி கொடுத்திருந்தாங்க. எந்த அளவுக்கு கொடுத்திருக்காங்கன்னா, கணவன் ஒழுங்கா தரல செலவுக்கு, அவருக்கு தெரியாமலே எடுத்து குடும்பத்துக்கு செலவு பண்ணலாமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்தில் அனுமதி கொடுத்தாங்க. இந்த அனுமதிக்கு பிறகு சில பெண்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னு கேட்டா, தனக்கு எடுக்கிறது மட்டும் இல்லாம பிறந்த வீட்டுக்கு கொடுத்து அனுப்புறது, கள்ளத்தனமா புருஷன் வீட்டு சாமான எடுத்து எங்க அனுப்புறது, ஒளிச்சு அங்க அனுப்பிடுறது அம்மா வீட்டுக்கு. இந்த மாதிரி வேலைகள் செஞ்ச உடனே அதை மட்டும் கண்டிக்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசி ஹஜ்ஜில சொல்றாங்க, பெண்களே நீங்கள் உங்கள் கணவன் வீட்டு பொருள்களை அவரது அனுமதி இல்லாமல் பிறருக்கு நீங்கள் கொடுக்க கூடாது. உங்க தேவைக்கு எடுத்துக்கலாம். கணவனுடைய சொத்துக்கள்ல இருந்து உங்களுடைய உணவுக்கு, அவனுடைய பிள்ளைகளுடைய உணவுகளுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாமே தவிர உங்களுடைய தாய் தந்தைக்கு 10 பைசா கொடுப்பதாக இருந்தாலும் பர்மிஷன் இல்லாம கொடுக்க கூடாது, திருடி கொடுக்க கூடாது. அவனுடைய உரிமை அவன் கேட்டு கொடுக்கணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதுல எல்லாம் பிரச்சனை நாளைக்கு வரும். இதை வச்சுக்கிட்டே மாமியா மருமக சண்டை வந்து குடும்ப சண்டைக்கு வந்துடும். திருட்டு பொண்டாட்டி கொண்டா வச்சிருக்கிறான்வாங்க, எல்லாம் கிளப்பி கிளப்பி அம்மா வீட்டு கொண்டு போயிடறான்வாங்க. அதனால இந்த மாதிரி எல்லாம் குடும்பத்துல வந்து சீரழிஞ்ச கூடாதுங்கிறதுக்காக பெண்களுக்கும் அறிவுரை, ஆண்களுக்கும் அறிவுரை அது சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதையெல்லாம் விட தாம்பத்திய வாழ்க்கையில வேற வேற பிரச்சனை எல்லாம் வரும். என்ன பிரச்சனை தெரியுமா? கல்யாணமே தாம்பத்தியம் நடக்கும், புள்ள பிறந்துரும். புள்ள பிறந்தவுடனே அந்த புள்ள இவன் மாதிரி இருக்காது, இவன் அப்ப மாதிரியும் இருக்காது. உடனே சந்தேகப்பட்டுருவான், என்னமோ இருக்குமோ, என்னமோ நடந்திருக்குமோ அப்படி நினைப்பு மனுஷனுக்கு வரும். ஏன்னா இவனை மாதிரியே இருக்காது. இவனை மாதிரி இல்லாட்டாலும் பரவாயில்லைங்க, ஒரு 7 வீட்டுல தள்ளி ஒருத்தன் இருப்பான், அவன மாதிரி இருக்கும். அப்ப என்ன ஆகும்? அப்படி இருந்தா கேட்க வேண்டியதே இல்லை, குடும்ப வாழ்க்கை நரகமா போயிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அல் வலதுலில் ஃபிராஷ், ஆண்களே ஜாக்கிரதை, உங்கள் மனைவியாக இருக்கும் பொழுது அவள் பெற்றெடுக்கிற பிள்ளைக்கு நீ அப்பன், எவன் தள்ளி போற்றாத. ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இப்போ ஒரு சைஸ் மாதிரி வர்றது இருக்க, அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. யார் மாதிரி வேணாலும் வரலாம். உன்னுடைய 10 தலைமுறைக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்திருப்பான், அந்த மாதிரி கூட குழந்தை பிறக்கும். உன்னை மாதிரி தான் உன் குழந்தை இருக்கணும்னு சட்டம் கிடையாது. உங்க அத்தா மாதிரி இருக்கணும்னு சட்டம் கிடையாது. உங்க தாத்தா மாதிரி இருக்கணும்னு சட்டம் கிடையாது. அவர் மாதிரி தான் இருக்கணும்னா எல்லாம் ஆதமுடைய பிள்ளை தானே, எல்லாம் ஒரு மூஞ்சியா இருந்திருக்கணுமே. எல்லாம் ஆதமுடைய பிள்ளைன்னா எல்லாம் ஒரே மூஞ்சியா இருக்கணுமா? இல்ல, எல்லாம் ஆதமா இருக்கணும். இருக்கல. அப்ப ஒரு தகப்பனுக்கு 4 பிள்ளை, 4 ஒரே மாதிரியா இருக்குது. ஒரு தகப்பன்னா அதே அச்சில வார்க்கணும்னு கட்டாயம் கிடையாது, எப்படி வேணாலும் சேரலாம். ரெண்டு மிக்ஸ் ஆகும் போது வேற மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அல் வலதுலில் ஃபிராஷ், தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடிய மக்களே, குடும்ப வாழ்க்கை வீணான சந்தேகத்துக்கு இடம் கொடுத்து நாசமாக்குகிற மக்களே, அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள். அல் வலதுலில் ஃபிராஷ், யாருக்கு மனைவியாக இருக்கும் பொழுது ஒருத்தி பெற்றெடுக்கிறாளோ அந்த பிள்ளைக்கு அப்பன் அவன் தான், அவன் தான் தகப்பன். அந்த படுக்கைக்குத்தான் குழந்தை சொந்தங்கிறாங்க. அது வேற இலக்கியமா சொல்றாங்க. அதுக்கு அர்த்தம் நேரடி அர்த்தம் என்னன்னு கேட்டா, அல் வலதுலில் ஃபிராஷ், படுக்கைக்குத்தான் புள்ள சொந்தம். அது எதுக்கு சொல்றாங்கன்னா, அரபில தாம்பத்திய வாழ்க்கை கணவனா இருக்கிறானோ அவனுக்கு தான் அந்த புள்ளைங்கிறாங்க. அப்ப ஒரு பெண்ணை நம்ம கைப்பிடிச்ச பிறகு அவளை மனைவியா வைத்திருக்கிற வரைக்கும் அவள் பெறுகிற பிள்ளைகளுக்கு நான் தான் அப்பேன்னு ஒத்துக்கிறேன் ஒருத்தன். அது Islam த்தினுடைய கடமை. இதுல பாருங்க, தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம். இதெல்லாம் நிறைய நரகம் வந்துருது. இதெல்லாம் நாங்க சந்தேகத்துல நாங்க வாழ்க்கை நாசமா போயிட்டு இருக்குது. அதையும் நிக்கிறாங்க. அல் வலதுலில் ஃபிராஷ், குழந்தைக்கு தகப்பன் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளணும், விட்டு விட்டு ஓடிடாதீங்க. இப்படி பெண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சொல்றாங்க. அது மாத்திரம் இல்ல, ஒருத்தனை வந்து இன்னாருக்கு பிறந்த ஒரு குழந்தை என்ன சொல்றான்னு கேட்டா, எங்க அப்பன் இவன் இல்ல அவங்கிறான். ஒரு பையன் தன்னுடைய தகப்பன் இல்லாத ஒருவனை தகப்பன் என்று எவனாவது சொல்வானேயானால், அல்லது ஒருவனுடைய பிள்ளையை இன்னொருத்தன் பிள்ளை என்று வேறு யாராவது சொல்வார்களே ஆனால், அவனுக்கு கியாம நாள் வரைக்கும் தொடர்ந்து வரக்கூடிய அல்லாஹ்வுடைய லானத்து இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இன்னைக்கு ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் தனக்கு ரஜினி இப்ராஹிம் பேர் வைக்கிறான், ரஜினி மூசாவான், இன்சியல ரஜினி ஆக்கிட்டான். இவனுக்கு என்ன இருக்குதான்? பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அடே உனக்கு ஒரு அப்பன் இருக்கிறான், அவனை இன்சியலா போடாம எவனையும் இன்சியலா போட்டு இருக்கிறியே, எவனையும் அப்பனுடைய இடத்துல வச்சுக்கிட்டு இருக்கிறியே, அப்ப அவனுக்கு என்ன கிடைக்குமா? கியாம நாள் வரை தொடர்ந்து வரக்கூடிய லானத்து இருக்கிறது. அப்ப அந்த பிள்ளை விஷயத்துல தகப்பனை மாத்தாதே, தகப்பன் தகப்பன் தான், தகப்பனுக்குரிய இடத்தை எவனும் கொடுக்க முடியாது. ஒருவனுடைய மகன் என்று தெரியும் பொழுது நீங்க மாத்திக்கிட்டீங்க, அவன் மகனா தான் இருப்பான்னு நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதுதான். ஒருத்தனுடைய பிள்ளைய பார்த்து இது இவன் பிள்ளையா இருக்கிறது அவன் பிள்ளைதான் என்று நீங்கள் சொல்வீர்களே ஆனால், அப்போ என்ன இருக்குதான்? கியாம நாள் வரைக்கும் தொடரக்கூடிய லானத்து, அல்லாஹ்வுடைய சாபம் உங்கள் மீது இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை பண்றாங்க. இது குடும்பத்திற்கு சொன்ன ஒரு அறிவுரை. குடும்ப வாழ்க்கைக்கு, அதாவது பொருளாதாரத்தை பத்தி பேசுறாங்க, குடும்ப வாழ்க்கையை பத்தி பேசுறாங்க. அது மாத்திரமில்ல, மூமின்கள்ட்ட இருக்க வேண்டிய நல்ல நல்ல பண்புகளை எல்லாம் மட மட மடன்னு பொழிஞ்சு தள்ளுறாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க, மூமின்கள்ட்ட இருக்க வேண்டிய பண்புகளை 23 வருஷம் அந்த போதனையை ஜூஸ் பண்ணி கொடுக்குறாங்க. எப்படி சொல்றாங்க? வசஉஹ்பிருக்கும், இதோ உங்களுக்கு நான் சொல்கிறேன், நினைவுபடுத்துகிறேன். என்ன நினைவுபடுத்துகிறேன்? அல் முஸ்லிமு மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. முஸ்லிம் என்றால் யார் தெரியுமா? பேர் வச்சுக்கிட்டவனா? என்னுடைய உம்மத்துன்னு சொல்லிக்கிட்டவனா? இல்ல. முஸ்லிம் என்றால் யார் தெரியுமா? எவனுடைய கரத்தாலும் எவனுடைய நாவினாலும் பிறர் தொல்லை இல்லாமல் இருக்கிறார்களோ அவன் தான் முஸ்லிம். நீ முஸ்லிம் என்று சொன்னால் உன்னுடைய கரத்தால் அடுத்தவனுக்கு தொல்லை இருக்கக்கூடாது, உன்னுடைய நாக்கினால் அடுத்தவனுக்கு தொல்லை இருக்கக்கூடாது என்று எவன் நடக்கிறானோ அவன் தான் முஸ்லீம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிமுக்கு இலக்கணம் சொல்றாங்க. மூமின் யார் தெரியுமா? மூமின் மூமின்ங்கிறீங்கள விசுவாசி, விசுவாசி யார் தெரியும் சொல்ல, அலா உகபிருக்கும் மனில் மூமின், மூமின் என்றால் யார் என்று நான் உங்களுக்கு சொல்லட்டுமா சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு சொல்றாங்க, அல் மூமினு மன் அமனஹுன் அமினஹுன் நாசு அலா அம்பாலிஹும் வ அன்ஃபுஸிஹிம். மூமின் என்றால் யார் தெரியுமா? யார் விஷயத்துல பணத்திற்கும் காசுக்கும் நம்புகிறார்களோ முஸ்லிம்கள். இவனா 1000 ரூபாய் 1000 கோடி கொடுத்து வைக்கலாம், தொட மாட்டான், அவன் தான் மூமின். மூமின் யாரு? காசு விஷயத்துல சுத்தமா இருக்கிறானே, எவ்வளவு நம்பலாம். இவனா யாரு முஸ்லீம் ஒப்படைக்கலாம், எடுக்க மாட்டான், இவன் யாரும் கொல்ல மாட்டான், யாருடைய பொருளுக்கு ஆசைப்பட மாட்டான், எத்தனை ஆயிரம் கோடியை கொடுத்தாலும் அப்படியே திருப்பி தருவானே, அவன் தான் மூமின். மூமின் பேர் வச்ச மூமினா? அப்துல் காரனா மூமினா? இல்ல. மூமினுக்கு இலக்கணம் என்ன? மூமின் என்று சொன்னால் மற்ற மக்கள் இவனை நம்பணும். எதுக்கு நம்பணும்? பணத்துக்கு நம்பணும், பொருளுக்கு உசுருக்கு நம்பணும். இவன் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கலாமா, விஷத்தை கொடுத்து சாவடிச்சிருவானோ என்று நினைக்க கூடாது. இவனை நம்பலாம், இவனை நம்பி இவன் பக்கத்துல படுக்கலாம், இவனை நம்பி இவன் கூட போகலாம், இவனை நம்பி இவனோட பிரயாணம் பண்ணலாம், இவனை நம்பி இவனுக்கு அடுத்த வீட்டுல